சென்னை வேளச்சேரி தரமணி பிரதான சாலையில் சுமார் 3 கிலோமீட்டருக்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் டேனியல் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் டேனியல், இந்த போக்குவரத்து நெரிசலுக்கான முக்கிய காரணம் என்ன? இதனை சீர்படுத்த என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. சென்னை வேளச்சேரி தரமணி பிரதான சாலையில தற்போது சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் செல்வோர் சுமார் 1 மணி நேரம் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரியிலிருந்து தரமணி பிரதான சாலை வழியாக திருவான்மியூர், துரைப்பாக்கம் உள்ளிட்ட OMR சாலைக்கு செல்லக்கூடிய முக்கியமான சாலை. இதில் வாகன ஓட்டிகள் வேளச்சேரி தரமணி சாலையை பயன்படுத்தி வருகின்றன. இந்த பகுதியில் ஐடி நிறுவனங்கள் அதிகமாக உள்ள இந்த பகுதியில் நாளொன்றுக்கு பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய பகுதி. இந்த நிலையில இன்று காலை பெய்த மழையின் காரணமாக சாலையின் ஓரத்தில் ஆக்கிரமித்துள்ள வாகன வணிக நிறுவனங்களின் வாகனங்கள் இதனால கடுமையான போக்குவரத்து நெரிசலானது பகுதியில் ஏற்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரியிலிருந்து தரமணி வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து ஒன்றன் பின் ஒன்றாக செல்லும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால காலையில் வேலைக்கு செல்வோர் மற்றும் பள்ளி கல்லூரிக்கு செல்வோர் இந்த போக்குவரத்து நெரிசலை சிக்கி தவித்து இந்த பகுதியை கடந்து செல்வதற்கு சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. 1-2 போக்குவரத்து போலீசார் அந்த பகுதியில நின்று வாகனத்தை சீர் செய்யும் பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே இந்த பகுதியில் அதிகமான போக்குவரத்து நெரிசலை போலீசாரை நியமித்து இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில ஈடுபட்டால் ஒழிய இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய முடியாது எனவும், இதே போல இந்த காலை நேரங்களில் அந்த பகுதியை கடந்து செல்வதற்கு 1 மணி நேரமாக ஆகுவதாகவும் வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர். எனவே இந்த சாலை ஓரங்களில் ஆக்கிரமித்துள்ள வாகனங்கள் அந்த கடை ஊழியர்கள் அந்த வாகனங்களை சரியாக நிறுத்தினால் ஒழிய இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத இருப்பதற்கு தடுக்க முடியும் எனவும் வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி டேனியல்.